ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு akahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். akahamed ஏற்கனவே sarees கலெக்ஷன்லாம் தீபாவளி கலெக்ஷன் நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே உள்ள பட்டு சேரீ கலெக்ஷன் எல்லாமே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Needle work வச்சு டிசைனர் சேரீ புதுசாக வந்திருக்கு, அது எல்லாமே பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்க்குறோம் பார்த்திங்கன்னா இதோட ரேட் எல்லாமே 500 ரூபாய்க்கு மேலே இருந்தது. இப்போ நம்ம க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு 1194. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரைடல் ஒர்க்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு வச்ச சில்க் சேரீ தான். ப்ளூ வித்து வாடாமல்லி பிக்கில் பார்டர் வந்திருக்கு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 1158. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1053. இதில் முந்தைய ப்ளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ளூ கலர் சேரீக்கெலாம் க்ரீன் கலரில் வந்திருக்கு. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. லைட் கலர் டார்க் கலர் கலந்து தான் இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1358. நல்ல ஒரு மயில் கழுத்து கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து டபுள் கலர் சேரில் தெரியுது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 630. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச சேரீ இருக்குது, நார்மலாக இருக்குது. சில்க் சேரீ கலெக்ஷனும் நிறையா இருக்குது. எல்லாமே 500 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருந்தாங்க. லைட் க்ரீன் சேரீ ரேட்டு 1173. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1158. இந்த பக்கம் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீன் ரெட் கலரில் குங்கும ரெட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 990. இந்த ப்ளூ கலர் சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பார்டத்தில் உங்களுக்கு ஜரி டிசைனில் ஜிக்ஜாக் டிசைன் வருது. 802. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் வந்துடுது. 802 ரூபாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் வச்ச சேரீலாம் அழகாக கொடுத்துருந்தாங்க சில்க் சேரீ.
பிங்க் கலரில் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. 463 தான் இந்த சேரீ ரேட்டு. நல்ல ஒரு பேரட் க்ரீன் வித் பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. 563. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைனர் சேரீலேயே Needle work வந்து புதுசாக வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் சேரீ எடுக்கிறதுக்கு கூட்டம் நிறையா இருந்தாங்க. Needle ஒர்க்குனால் என்னன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. இந்த சேரீயை பார்த்ததுக்கப்புறம் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இதோட ரேட் வந்து 500 ரூவாய்க்கு மேலே இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதாரண உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. Needle work உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த கத்திரிப்பு கலரில் இந்த சேரீ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பார்டரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் வந்து நீடில் டிசைன் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். இந்த சேரீ எடுக்கிறதுக்கு கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் பார்டரில் வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் மாதிரி ஒரு கிளாத்து கொடுத்துருப்பாங்க.
இந்த டார்க் க்ரீனும் உங்களுக்கு இந்த Needle work saree தான். லைட் க்ரீனும் அதே சேரீ தான். இதில் டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். இந்த பெப்சி ப்ளூவில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த சேரீயும் உங்களுக்கு அந்த டிசைன் வந்தது தான். இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே டிசைனர் சேரீ தான். ஒவ்வொரு சேரீயும் ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெட் கலர் சேரீ வந்து Needle work வச்சு கொடுத்த சேரீ. இந்த பர்பிள் கலர் சேரீ அதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒர்க்கு தெரியும். டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்காக தான் இந்த Needle work என்னன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் க்ளோஸாக காமிச்சிருக்கேன். இந்த பர்பிள் கலர் சேரீலாம் Needle work வச்சது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சேரீல டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த பிஸ்தா க்ரீனில் இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வந்து கையில் பார்டர், இந்த ஒர்க் வச்ச பார்டர் வந்திருக்கும். இது Needle work saree தான். இந்த சேரீ ரேட்டு 685. இந்த டிசைனர் சேரீ பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஜார்ஜெட் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க, டிஷ்யூ கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க, பூனம் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிஜிட்டல் பூனத்துலேயே உங்களுக்கு டிசைனர் சேரீ கொடுத்துருக்காங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஒரு சின்ன லைக் போட்டு விட்டுருங்க.